இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய திருநாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் அன்போடு உரித்தாக்கிக் கொள்கிறேன். பல நேரத்துல நாம் பல வாக்குறுதிகள் கொடுக்கிறோம். அது மனிதர்களுக்கு முன்பாக இருந்தாலும் சரி, கடவுளுக்கு முன்பாக இருந்தாலும் சரி, அந்த வாக்குறுதிகளை நாமே மீறி பல நேரத்தில் பாவங்களை கட்டிக்கொள்கிறோம் என்பதுதான் உண்மை. இஸ்ராயேல் மக்களும் பல நேரத்துல பல வாக்குறுதிகள் ஆண்டவருக்கு கொடுத்தார்கள். யோசுவா புத்தகத்திலே பார்க்கிறோம். யோசுவா தன் மக்களை எல்லோரையும் கூட்டி, யாருக்கு நீங்கள் பணிவிடை செய்ய போகிறீர்கள், யாருக்கு நீங்கள் உங்களுடைய சேவை இருக்க போகிறது, கடவுளுக்கு பணி செய்ய போகிறீர்களா, மூதாதையரின் கடவுளுக்கு பணி செய்ய போகிறீர்களா, இல்ல பிற இனத்தவரின் கடவுளுக்கு பணி செய்ய போகிறீர்களா என்று யோசுவா கேட்ட பொழுது, நானும் என் வீட்டாரும் ஆண்டவருக்கே பணிவிடை செய்ய போகிறோம், ஊழியம் புரிகிறோம் அப்படின்னு யோசுவா முடிவெடுத்துட்டாரு. அப்ப அந்த மக்களும் முடிவெடுத்தார்கள். என்ன முடிவெடுத்தார்கள்? நாங்களும் ஆண்டவருக்கே ஊழியம் புரிவோம் வாக்குறுதி கொடுத்தாங்க. இப்படி பல வாக்குறுதிகளை நாம் பழைய ஏற்பாட்டு காலத்துல பார்க்கலாம். இஸ்ராயல் மக்கள் பல வாக்குறுதிகள், இது மட்டும் இல்ல, யோசுவாவுக்கு மட்டும் இல்ல, மோசேவின் காலத்திலிருந்து எத்தனையோ வாக்குறுதிகள் ஆண்டவருக்கு கொடுத்திருக்கிறார்கள். நாங்க மீற மாட்டோம், ஆண்டவருக்கு தான் பணி செய்வோம், ஆண்டவர் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தார்கள். விடுதலை பயண நூல் அதிகாரம் 19 இறைவார்த்தை 8 பார்க்கிறோம். மோசேக்கு முன்பாக சொல்லுகிறார், மக்கள் அனைவரும் ஒரே குரலாய் ஆண்டவர் கூறியபடியே அனைத்தையும் நாங்கள் செய்வோம் அப்படின்னாங்க. அதே விடுதலை பயணம் 24:3 பார்க்கிறோம், ஆண்டவர் கூறிய வார்த்தைகள் அனைத்தையும் நாங்கள் செயல்படுத்துவோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தாங்க. அதே விடுதலை பயணம் 24:7 பார்த்தோம் அப்படின்னா, அனைத்தையும் நாங்கள் செயல்படுத்தி அவற்றுக்கு கீழ்ப்படிவோம் அப்படின்னாங்க. எத்தனையோ எத்தனையோ வாக்குறுதிகள் எல்லாத்தையும் செயல்படுத்தினாங்களா? இணைச்சட்ட நூல்ல பார்க்கிற அதிகாரம் 5 இறை வார்த்தை 27 பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அனைத்தையும் நீரே எமக்கு சொல்லும், நாங்கள் கேட்டு அதன்படியே செய்வோம். எப்படிப்பட்ட வாக்குறுதிகள் எல்லாம் எல்லாம் அப்படியே அற்புதமா அப்படியே செஞ்சு முடிக்கிறது மாதிரியே, காலங்காலமா ஆண்டவர் பின்னாலே நடக்கிற மாதிரியே அப்படியே இறை இஸ்ராயல் மக்கள் பேசியதை பார்க்கிறோம். எரேமியா புத்தகத்திலும் கூட அதிகாரம் 42 இறைவார்த்தை 6 பார்த்தோம் அப்படின்னா, எங்களுக்கு பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் நாங்கள் எங்கள் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவிசாய்ப்போம், அப்போது எங்களுக்கு நன்மை விளையும் அப்படின்னாங்க. அப்ப ஆண்டவருக்கு செவிசாய்ப்பது, ஆண்டவரின் குரலுக்கு கீழ்ப்படித்திருப்பது, அனைத்தையும் நாங்கள் செய்வோம், அவருக்கே பணி செய்வோம், அவருக்கே ஊழியம் புரிவோம், இதெல்லாம் கொடுத்த வாக்குறுதிகள். ஆனா அந்த வாக்குறுதியின்படி நிலைத்திருந்தார்களா? இல்ல. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையிலும் கூட நாம் ஒரு சில வாக்குறுதிகள் கொடுக்கிறோம். அது எந்தெந்த நாட்கள்ல, ஒரு சில நாட்கள்ல பிறந்த நாள்ல வாக்குறுதி எடுப்போம், இதெல்லாம் நம்ம செய்யணும், இதெல்லாம் செஞ்சு முடிக்கணும். நியூ இயர் டயத்துல, ஆண்டின் தொடக்கத்துல இதெல்லாம் நான் கண்டிப்பா செய்வேன் அப்படின்னு ஒரு சில வாக்குறுதிகள் எடுத்துருவோம். ஆனா அதெல்லாம் செஞ்சு முடிக்கிறோமா? இறை வார்த்தையின் அடிப்படையில் நாம் அதை தேர்ந்தெடுக்கிறோமா, அல்லது ஆவியின் தூண்டுதலால் தேர்ந்தெடுத்து அதை செய்ய ஆசைப்படுகிறோமா? இதெல்லாம் செய்ய ஆசைப்படுகிறோம் அப்படின்னா ஏன் அதை தவறி விடுகிறோம்? கடவுளுக்கு முன்பாக திருமணத்தில் கூட தம்பதியர்கள் வாக்கு கொடுக்கிறார்கள், இன்பத்திலும் துன்பத்திலும் உடல்நலத்திலும் நோயிலும் நான் உங்களை ஏற்றுக்கொள்ளவும் பிரமாணிக்கமா இருக்கிறேன் என்று வாக்குறுதியை கொடுக்க, அந்த வாக்குறுதி பல நேரத்தில் விவாகரத்தாகவும் பிரிவாகவும் அல்லது பிரிவினையாகவும் பல நேரத்துல சண்டை சச்சரவாகவும் மாறிவிடுகிறது. அப்ப கொடுத்த வாக்குறுதியை வழிமீறி போகிறோம். கொடுத்த வாக்குறுதியை நம்மால் செயல்படுத்த முடியல, அதை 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 விட்டு வெளியில போய் விடுகிறோம். அந்த வாக்குறுதி மீறலில் நாம் இருந்து விடுகிறோம். அப்ப மீறினவர்கள் எப்படி மீண்டும் வருவது? பல நேரத்துல குருத்துவம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய வாக்குறுதி. கடவுளுக்கு உகந்த பலி பொருளாய் நாம் மாறி கடவுளுக்கு பணி செய்ய வேண்டும் என்ற ஒவ்வொரு குருவானவரும் ஒரு அருட்சகோதரியும் தங்களுடைய குருத்துவத்தை, அர்ப்பணிப்பை ஆண்டவருக்காக பணி செய்ய அழைப்பு கொடுக்கிறோம். ஆனா அந்த அர்ப்பணிப்புல, அந்த குருத்துவத்துல கடைசி வரை நிலைக்க முடியுதா? அல்லது அந்த அந்த கொடுத்த வாக்குறுதியை நிலைநாட்டி கடைசி வரை பணி செய்ய முடியுதா? பல நேரத்துல மீறி விடுகிறோம். பல சூழ்நிலைகள்ல மீறி விடுகிறோம். அரசியல்வாதிகள் கூட உண்மையாக நாங்கள் பணி செய்வோம் இந்த நாட்டுக்கு, உண்மையான ஊழியனாக செய்யறாங்களா? இல்ல. ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு மனிதர்களும் வாக்குறுதி கொடுக்கிறோம். ஆனால் அந்த வாக்குறுதியை மீறி பல தவறுகளை செய்கிறோம். எப்பொழுது அதை உணர்கிறோமோ, அது வாக்குறுதியை மீறுகிறோம் என்ற உணர்வு நமக்கு தெரிகிறதோ, அப்பொழுதுதான் நாம் மாற முடியும். இல்லைன்னா மாற முடியாது. வாக்குறுதிகள் கொடுப்பது ஈஸி, ஆனால் அதை வாழ்ந்து காட்டுவது மிக கடினம். அந்த வாழ்ந்து காட்டுகின்ற வழிமுறையில் தான் நாம் ஒவ்வொருவரும் பயணிக்க வேண்டும். அதுதான் கடவுளோடு இணைந்து பயணிப்பது. கிறிஸ்தவம் என்பதும் ஒரு வாக்குறுதி தான். அந்த வாக்குறுதியை வாழ்ந்து காட்ட முயற்சிப்பதில் தான் அர்த்தம் இருக்கிறது. அந்த ஆண்டவருக்கு கொடுத்த அந்த வாக்குறுதியை, உறுதி பூசல் வாக்குறுதியை, கொடுத்த ஞானஸ்நான வாக்குறுதியை, அதான் ஒவ்வொரு டைமும் நம்ம ஞானஸ்நானம் சிறு வயதுல குழந்தையா பெற்றுக்கொண்டதுனாலதான் ஒவ்வொரு டைமும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய உயிர்ப்பு காலத்துல ஒவ்வொரு நிலையிலும் நாம் பெற்ற ஞானஸ்நானத்தினுடைய வாக்குறுதியை புதுப்பித்துக் கொள்கிறோம். ஏன்? கடவுளை விட்டு நாம் பிரிந்து போயிடக்கூடாது, கடவுளோடு இணைந்திருக்க வேண்டும். சாத்தானை விட்டு விடுகிறாயா, அதன் செயல்களை விட்டு விடுகிறாய் அப்படின்னா என்ன? கடவுளை நான் தேர்ந்து கொள்கிறேன், கடவுளோடு இணைந்து பயணிக்க ஆசைப்படுகிறேன். அப்ப அந்த கொடுத்த வாக்குறுதியை நான் ஒருபோதும் மீறாதிருப்பது ரொம்ப நல்லது. அப்ப மீறுகிறோம் என்றால் நாம் கடவுளுக்கு எதிரானவர்களாக செயல்படுகிறோம் என்பதுதான் உண்மை. இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நாம் கடவுளுக்கு கொடுத்த வாக்குறுதியை நினைத்து பார்ப்போம். கடவுளோடு இணைந்து பயணிக்கிறோமா, வெளியில் செல்கிறோமா? விதி மீறி வெளியில் செல்ல ஆசைப்பட்டவர்களாக அல்ல. நானும் என் வீட்டாரும் கடவுளுக்கே ஊழியம் செய்வோம் என்று யோசுவா சொன்னதை போல, அவரோடு இணைந்த அந்த மக்களும் இஸ்ராயல் மக்களும் சூரிய சொன்னதை போல, நாமும் நமது வாழ்விலே நானும் என்னை சார்ந்தவர்களும் என்னுடைய செயல்களும் சிந்தனையும் கடவுளுக்கே ஊழியம் செய்வதாக இருக்கும் என்பதை வாக்கு கொடுப்போம். அதை புதுப்பிப்போம் ஒவ்வொரு நாளும். அந்த எப்பொழுதெல்லாம் விதி மீறுகிறோமோ, வழி மீறுகிறோமோ, பாதை மாறுகிறோமோ, அப்பொழுதெல்லாம் கடந்து சென்று அப்படியே போய்விடாமல் மீண்டுமாக ஆண்டவருக்குள்ளாக வருவதற்கு முயற்சி செய்வோம். அதுதான் தன்னை உணர்தல் என்ற அர்த்தம். தன்னை உணர்ந்து ஆண்டவருக்குள்ளாக வருகின்ற ஒரு வாழ்க்கை இருக்கிற போது கண்டிப்பாக அது பலன் தரும், நன்மை பயக்கும். அதுவே நமது உண்மையான அர்த்தத்தையும் கொடுக்கும், ஆசீர்வாதத்தையும் தரும். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தந்தையே, எங்கள் வாழ்விலும் நாங்கள் உண்மை உள்ளவர்களாக, உமக்கு பிரியமானவர்களாக, உம்மை விட்டு விலகாதவர்களாக, உமக்கு கொடுத்த வாக்குறுதியின்படி அந்த கிறிஸ்தவத்தின் வாழ்வை எங்கள் வாழ்நாளில் ஒவ்வொரு நாளும் கடைபிடிக்க எங்களுக்கு தேவையான அருளையும் ஆசிரியும் தர வேண்டுமாய் உம் திருப்பாதத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.